ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். I am Kalyani, beautician and makeup artist. இந்த ஃபீல்டை வந்து நான் வந்து 12 வருஷமாக ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, dusky skin tone, நல்லா டார்க்காக இருக்கவங்கள வந்து நம்ம எப்படி மேக்கப்பில் வந்து நம்ம வந்து ஃபேராக மாற்றலாம். ஸோ அதனால இவங்களுக்கு வந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ட்ரையல் makeup தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம வந்து எப்படி வந்து இவங்களை வந்து ஃபேர் ஸ்கின்னாக கொண்டு வரலாம். ப்ரைடல், ஒரு சில ப்ரைடல் வந்து கேட்குறாங்க, நான் வந்து பிளாக்காக இருக்கேன், நான் கொஞ்சம் நல்லா ஃபேராக காமிக்கணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக இந்த வீடியோ. ஜஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரையல் makeup தான், தெரிஞ்ச மாடல் தான். இவங்க வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்ச பொண்ணுக்கு சரி ஜஸ்ட்டு போட்டு பார்க்கலாம் அப்படிங்க அஃபோர்டபுள் ப்ரைஸில் போட்டு பார்க்க. ஒரு சிலவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கேட்பாங்க, நான் ஃபேராகவும் இருக்கணும், எனக்கு வந்து ப்ரைஸும் கம்மியாக வேணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து ட்ரையல் பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்துச்சு இந்த makeup வந்து பார்த்திங்கன்னா. இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்கின்னை வந்து நான் கிளென்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கிளென்சிங் டோனர் போட்டுட்டு அடுத்து மாய்ஸ்சரைசர் போட்டு ஆரஞ்சு கரெக்டர் வந்து யூஸ் பண்ணேன். ஆரஞ்சு கரெக்டர் யூஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா அப்படியே டேரெக்டாக ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணாதீங்க. ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணால் ஸ்கின்னு வந்து கிரேவ் ஆயிரும். ஆரஞ்சு கரெக்டர் யூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதே பேலட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஸ்கின் டோனில் இருக்க கரெக்டர் வந்து யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃபேஸ் வந்து க்ரே ஆகாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மேக் தான் எடுத்திருக்கேன். மேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஷேடு வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அவங்க ஸ்கின் டோனுக்கும் அவங்க ஸ்கின் டோனோட கொஞ்சம் ஃபேராக இருக்க அதுவும் சேர்ந்து ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் நான் வந்து இப்போ வந்து போடுறேன் நான். ஸோ இவங்க ஸ்கின்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே செட் ஆச்சு. இப்போ வந்து லூஸ் பவுடர் வந்து அப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு இந்த ப்ராடக்டெல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்டில் பின்ன கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வந்து லிங்க்கு கொடுக்குறேன் நான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு லூஸ் பவுடர் போட்டு ஃபுல்லாக வந்து செட் பண்ணியாச்சு. செட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லாவே செட் ஆகிடுச்சு. நான் வந்து காம்பேக்ட் பவுடர் வந்து யூஸ் பண்ணலை, லூஸ் பவுடர் தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நேரம் ஆக ஆக பார்த்திங்கன்னா எப்போயுமே makeup போடும்போது ஃபேஸில் வந்து செட் ஆகுறது கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ நேரம் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸில் வந்து நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ வந்து கான்டோர் வந்து போடுறேன். இவங்களுக்கு வந்து கான்டோர் வந்து க்ரீம் கான்டோர் தான் போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸில், ரொம்ப கம்மியான ப்ரைஸில் அந்த பேலட்லேயே இருந்த கான்டோர் தான். ஸோ கான்டோர்லாம் போட்டு எல்லாம் நல்லா செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா makeup பண்ணும்போது பார்த்திங்கன்னா கரண்ட் வேறு போயிடுச்சு. லைட் வந்து கொஞ்சம் கம்மியான வெளிச்சத்தில் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம் நாங்கள் வந்து. ஸோ வீடியோ வந்து அந்தளவுக்கு வந்து கிளாரிட்டியும் இருக்காது. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து க்ரீம் கான்டோர் தான் யூஸ் பண்ணேன். ஸோ க்ரீம் கான்டோர் யூஸ் பண்ணும்போது கரெக்டாக நல்லா செட் ஆயிடுச்சு. கான்டோர் யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் காம்பேக்ட் பவுடர் வந்து யூஸ் பண்ணேன், கொஞ்சம் செட் ஆகுது. ஏன்னா க்ரீம் கான்டோர்னால கொஞ்சம் பவுட்ரு போட்டு கொஞ்சம் செட் பண்ணேன், காம்பேக்ட் பவுடர் போட்டு செட் பண்ணேன். இவங்களுக்கு வந்து ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பீச் கலர் வந்து யூஸ் பண்ணேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஐ ஷேடோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐ makeup ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஐக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் எல்லாமே பண்ணியிருந்தோம் நாங்கள். ஸோ I லுக்கும் வந்து ரொம்பவே நல்லா கம்ப்ளீட்டாக முடிஞ்சது. இதுதான் I look பார்த்திங்கன்னா.
I look வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டார்க்காகவும் போடாமல் ரொம்ப லைட்டாகவும் போடாமல் மைல்டாகவே போட்டிருந்தேன் நான் வந்து பார்த்திங்கன்னா. ப்ராடக்ட் நான் என்னென்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து கமெண்டில் கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஐ makeup தான். I look வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. அது முடியவும் பார்த்திங்கன்னா டைம் ஆக ஆக ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சிம்பிளாக ஒரு ஹேர் ஸ்டைல் போட்டுடலாம், அப்போ தான் அந்த நம்ம போட்ட makeup வந்து சூட் ஆகும் அப்படின்றதுக்காக சிம்பிளாக ஒரு பஃப் மாதிரி வச்சு பேக்கில் வந்து பஃப் வச்சுட்டு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஹர்லி பண்ணி விட்டாச்சு. ஸோ இது வந்து அவங்க ஃபேஸுக்கு ரொம்பவே சூட் ஆச்சு. ஸோ வீடியோ வந்து நாங்கள் பண்ண makeup வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 3 ஹவர்ஸ்க்கு மேலே ஆச்சு. ஸோ வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகிறனால எல்லாமே நான் ஷார்ட்டாகவே பண்ணி முடிச்சிட்டேன். பண்ணணும்னு ஆசை இருக்கும், ஆனால் என்னால் இவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த ப்ராடக்ட்டை வந்து நாங்கள் வந்து ட்ரை பண்ணோம். ஸோ கண்டிப்பாக வந்து இது வந்து நல்ல ப்ராடக்ட் தான், எங்களுக்கு வந்து நல்லா சூட் ஆச்சு. ஸோ ஸ்கின்னு வந்து dusky ஸ்கின்லேருந்து நல்லா ஃபேர் ஸ்கின் டோனுக்கு நல்லாவே சேஞ்ச் ஆயிருந்துச்சு. இது வந்து ஜஸ்ட்டு ட்ரையல் makeup தான், செம்மையாக சூப்பராக வந்திருந்தது makeup வந்து பார்த்திங்கன்னா. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா makeup புக் பண்ணணும் அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன் நான். ஸோ எல்லாத்துக்குமேவும் நம்ம வந்து ஹெச்டி makeup 10,000 அந்த மாதிரி கொடுத்து புக் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த makeup வந்து புக் பண்ணலாம். நீங்கள் dusky skin டோனும் ஃபேர் ஸ்கின் டோன் வந்து சேஞ்ச் பண்ணுறாது. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு முக்கியமான விஷயங்க, இது நார்மல் மொபைல் ஃபோன் தான், எந்த ஒரு எடிட்டிங்குமே கிடையாது. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.